துயர் துடைக்கும் ஒரு பொருளாய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பல பேருடைய துயரை துடைக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பீங்க. பாவம் பார்க்கக்கூடியவர்கள், பரிதாபம் பார்க்கக்கூடியவர்கள், அன்பில் இலக்கணமாக இருப்பவர்கள். நம்ம ஏதாவது ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டோம்னா அதை முதல்ல அழகா முடிப்போம் ஐயா, அதுக்கு பிறகு அடுத்ததை பத்தி யோசிப்போம். ஆனா எல்லாத்தையும் இந்தா அதை கொண்டா, இதை கொண்டா, இதை கொண்டா அப்படின்னு நமக்கு வேண்டாம். எது முதல்ல தெரியுது, தெரிந்ததை அழகாக செய்வோம். நம்மளை யாருமே விளம்பரப்படுத்தல, யாருமே நம்மளை வெளியில கொண்டு வரலைனாலும் நம்மளை நாமளே விளம்பரப்படுத்தி அந்த எண்ணம் வரும். விளம்பரப்படுத்துறதுன்னா என்ன? போஸ்ட் அடிச்சு ஒட்டுறதில்லை. நம்ம செஞ்ச செயலை மற்றவர்கள்ட்ட சொல்றது. நான் இந்த ஊர்ல இதை பண்ணியிருக்கிறேன், நீங்களும் இதை பண்ணுங்க. எப்படி? அப்படி நான் இந்த ஊர்ல பண்ணிருக்கிறேன் அப்படி சொல்றது இல்லை. நான் இந்த ஊர்ல இந்த விஷயத்த பண்ணிக்கிறேன், நீங்க இந்த விஷயத்த பண்ணுங்க, இன்னும் நல்லா இருக்கும் அந்த ஊரு அப்படின்னும் போது மிதுன ராசிக்காரர்கள் மேல ஒரு மரியாதையே உண்டாகும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை தனியாக யாரும் முன்னெடுத்து செல்ல மாட்டார்கள். எப்பயுமே மிதுன ராசியோட பெரிய போராத காலம் என்னன்னா, மிதுன ராசியோட விதி என்னன்னா, யாரும் நம்மளை அதை முன்மொழிய மாட்டான். ஆனா நம்ம வளர்ந்த பிறகு எல்லா பயலும் முன்மொழிவான். வளரும் பொழுது நம்மளை யாரும் முன்மொழிய மாட்டான். படிக்கிறவங்களா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இவர் இதுக்கு தரமானவர், இவர் நல்ல மனுஷன், இவர் தகுதியானவர், நான் இவரை முன்மொழிகிறேன், யார் வழிமொழிகிறீர்கள் அப்படின்னு கேட்க மாட்டான். ஏன்னா மிதுனத்துக்கு எந்த பதவியும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க எல்லாருமே. அதுவும் மிதுன ராசிக்காரர்கள் முன்னேறிட்டாங்கன்னா பல பேருக்கு பொறுக்காது. ஏன்னா புதன் அங்க ஆட்சி பெற்ற இடம் அது. அதனால மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே சீக்கிரமா முன்னேறதுக்கு ஐடியா பண்ணிடுவாங்க. அங்க ஆனா தடை விழுந்துரும். அதான் விதி. விதி வெளியது இல்லையா? இப்ப மிதுனத்துக்கு மட்டும் நிறைய கர்மா வேலை செய்யும். அவங்க அப்பா பண்ண பாவம், தாத்தா பண்ண பாவம், பாட்டம் பண்ண பாவம், பூட்டம் பண்ண பாவம்லாம் மிதுனத்தை மட்டுமே தாக்கும் நிறையா. இந்த பாவங்கள் தாக்கக்கூடிய ராசியில மிதுனம் ஒரு சங்கடமான ராசி. ஏன்னா நம்ம முன்னோர்கள் புண்ணியங்கள் பண்ணியிருந்தா அது எளிமையா கிடைச்சிரும். பாவங்கள் ஒரு பாவம், சிறு பாவம் பண்ணியிருந்தாலும் மிதுனத்துக்கு மட்டும் எப்படின்னா அந்த பாவத்தை இவங்க கிளியர் பண்ணா மட்டும்தான் இவங்க லைஃபே ஸ்டைல் மாறும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சீக்கிரம் படிக்க முடியாது. படிச்சுட்டாங்கன்னா சீக்கிரம் வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சிட்டாங்கன்னா கல்யாணம் ஆகாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை கிடைக்காது. குழந்தை இல்லைன்னா, குழந்தை கிடைச்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில ஸ்திரமா சம்பாதிக்க முடியும். நிறைய ஒரு டிராபேக், ஏதோ ஒண்ணு போனா ஒண்ணு டிராபேக் நிற்கும்.
நமக்கு வியாதிக்கு மருத்துவ செலவு பண்றோமோ இல்லையோ, நம்ம குடும்பத்துல உள்ளவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணியே வீணா போவாங்க. மெடிசன் ஏதாவது ஒரு பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. எப்பயுமே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு திருப்தியா நான் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விதத்துல வந்து ஒரு குடைச்சல், ஒரு பிரச்சனை இது இருந்துகிட்டே இருக்கும். இது எங்கேருந்துங்க உருவாகுது? நான் நல்லவனா தானங்க இருக்கிறேன், நான் நல்லதுதான் செய்யறேன், நல்லா இருக்கிறேன், ஏன் என்னத்துக்கு ஏன் வந்து எனக்கு வந்து வெறும் மெடிசன் செலவா வருது, என் பிள்ளைக்கு ஏன் மெடிசன் செலவு, என் புருஷனுக்கு ஏன் மெடிசன் செலவு, என் பொண்டாட்டிக்கு எதுக்கு மெடிசன் செலவு, இப்படிலாம் திங்க் பண்ண தோணும். நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லது செய்யறேன். இந்த பேட்டை படத்துல ரஜினிகாந்த் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், கடைசியில கிளைமாக்ஸில் வில்லன்ட்ட சொல்லுவார், நீ முன்னாடி செஞ்சது நீ விட்டுட்ட, ஒரு அந்த டைலாக்கே நல்லா வரும், விதி விடாத அப்படின்னுவார். அதே தான் மிதுன ராசிக்கு இந்த விதி விடாது. நம்ம முன்னோர்கள் செஞ்சது நம்மளை கொஞ்சம் சிரமப்படுத்திட்டு தான் விடும். இதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த விதியை வெல்லணும். மிதுன ராசிக்காரர்களுடைய பெரிய பிரச்சனையே முன்னோர்களுடைய ஒரு அவங்க என்ன எங்க பெண்டிங் வைக்கிறாங்க, என்ன ஏமாத்துறாங்க, என்ன பொய் சொல்றாங்க, இது நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். முன்னோர்கள்லாம் ஒன்றும் பெரிய அளவுல போவேணாம், அப்பா தாத்தா முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு ரிசல்ட்டுக்குள்ள நமக்கு வந்து கொஞ்சம் பிளானிங் இருக்காது. இந்த அப்பா தாத்தா உறவு நல்லா இருக்கணும். அந்த முன்னோர்கள் சரியா இருந்தாங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எங்கேயுமே பேலன்ஸ் நல்லா இருக்கும். இதுல எங்கேயோ ஒரு இடத்துல டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு சிரமம் வருவாங்க. இதனாலதான் பல இடத்துல மிதுன ராசிக்காரர்கள் அடி வாங்குவாங்க. அதாவது பலம், அதாவது பாத்தீங்கன்னா நல்ல பலமானவர்களா இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப தைரியசாலியா இருப்பாங்க. ஒரு இடத்துல மட்டும் கூனி குருவி இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய பலகீனம். இது வந்து இந்த முன்னோர்கள் வழி. அதாவது நம்மளை டெவலப் பண்ண விடாது. சார் வீடு இருக்கு சார், இருக்கட்டும், வாடகைக்கு விடுறோம் சார், இருக்கட்டும், எல்லாமே இருந்தும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. சாப்பாடு வந்து இன்னொரு வீட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து விருப்பம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நடத்துற மாதிரி இருக்கும். இந்த தான் விதி. இந்த விதி நம்ம வெல்லணும். இந்த விதியோட கொடுமை இருக்கு பார்த்தீங்களா, இது கொஞ்சம் அதிகம். அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னோர்கள் விட்டு போன விஷயத்தை நாம இப்ப முடிக்கணும். முன்னோர்கள் நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் இவங்க என்ன பாவம் பண்ணாங்க, யாருக்கு என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க எங்கேயாச்சும் பொய் சொன்னாங்களா, இதை நம்ம ஆராயணும். இதுக்கு நாம முடிவு வரணும். இதுதான் விதியை வெல்லக்கூடிய வழி. இதுதான் விதியை வெல்லக்கூடிய வழி. இதுல ஒன்னே ஒண்ணு, மிதுன ராசிக்காரர்கள் விதி நெருங்காம வெளியில போறதுக்கு இன்னொரு வழி இருக்கு, அவங்களுடைய நல்ல உள்ளம். இது முன்னோர்கள் செஞ்சதுனால இது நடக்குது. ஆனா இந்த விதியை வெல்லக்கூடியது, முன்னோர்களுடைய அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது இவர்களுடைய நல்ல உள்ளம் மிதுனத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
எப்படின்னா, இவங்க செய்யற உதாரணமான உதவிகள், கைக்கு கண்ணுக்கு தெரியாத உதவிகள், கண்ணுக்கு தெரிஞ்ச உதவிகள், யார் என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்யக்கூடிய ஆற்றல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பாவம் பார்ப்பாங்க, பரிவு பார்ப்பாங்க, அதுல அவங்களை செய்வோம் அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் கஞ்சமா தான் இருப்பாங்க, கைப்பிடியோட தான் இருப்பாங்க மிதுன ராசிக்காரவங்க. இருந்தாலும் பாவம் பார்த்து உடல் உழைப்பை அதிகமாக கொடுப்பாங்க, பண உழைப்பை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கவும் வேண்டாம். இந்த உலகத்துல ஏமாளியா போய் நிக்கணும். நீங்க பணத்தை கொடுத்தாலும் ஏமாளியா நிக்கணும், பேரு ஏமாளி தான். உடல் உழைப்பை அதிகமாக கொடுங்க மற்றவங்களுக்காக, மற்றவங்களுக்காக பெரிய பிரயாசப்படுறது, அது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. அதுல இந்த கர்மம் அடிபடும், இந்த விதி வலுவிழக்கும். இந்த விதியை வெல்ல நல்ல வழி. எந்த வழியில நீங்க உள்ள போனாலும் ஒரு பழைய பாட்டு ஒண்ணு உண்டு, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜான்னு ஒரு பாட்டு ரிக்ஷாக்காரன் படத்துல எம்ஜிஆர் பாடியிருப்பார். இந்த பாட்டை அப்படியே மனசுக்குள்ள நினைப்பு வச்சிங்க. உண்மையிலேயே அந்த நெஞ்சமும் நேர்மையும் தான் உங்க வாழ்க்கை. அதுதான் உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு கொண்டு போகும். உங்கள் விதியை வலுவிழக்க செய்யும். விதியின் வழி ரொம்ப கொடுமையானது, நான் இல்லைன்னு சொல்லல. இதுக்கு காரணம் நீங்க இல்ல, முன்னோர்கள் செய்ததை நாம் இந்த காலத்தில் அனுபவிக்கணும். அதனாலதான் நான் பெரும்பகுதி சொல்லுவேன், மிதுன ராசிக்காரர்கள் ஒரு மரத்தை நடுங்க. அது வந்து இயற்கையாக எல்லாருக்கும் அது ஒரு நிழலை கொடுக்கும். அப்ப நமக்கு முன்னாடி செஞ்சவன் அவனுக்காவது நிழல் கொடுக்காம இருந்திருந்தா, ஒருத்தன் முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணாம இருந்திருந்தான்னா அது இதுல அடிபட்டுடும். இந்த மரம் நடுவதே இதுக்குதான். நம்ம எல்லாரும் மரம் நடணும். அதில் மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பா ஏதாவது ஒரு வேப்ப மரமும் ஆலமரமும் சேர்த்து நடலாம், வேப்ப மரமும் அரச மரத்தையும் சேர்த்து நடலாம். இதெல்லாம் நடுங்க, நிச்சயமா நல்ல நிழல் தரும், உங்க வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும், உங்களால் விதியை வெல்ல முடியும். இதுதான் விதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வெற்றி பெறக்கூடிய இடம். அதுக்குதான் நான் சொன்னேன், நேர்மையோடு நீங்க மட்டும் நேர்மையா உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை நான் முடிச்சிடுறேன், முடிச்சு தரேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்க செய்யணும். அதை செய்யும் பொழுது உங்களுடைய ஜெனரேஷன் எல்லாம் சக்சஸ் ஆகும். அவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. முன்னாடி உள்ளவங்களால நாம சிரமப்படுறோம், ஆனா நம்மளால நம்மளுடைய ஜெனரேஷன் நல்லா இருக்கும். அப்ப பாத்தீங்களா, விடை கிடைக்காம எத்தனையோ பேர் தவிக்கிற இந்த உலகத்துல மிதுனத்திற்கு மட்டும் விடை கிடைக்கும், தன்னுடைய விதிக்கு வழி கிடைக்கும். இது விதியை வெல்ல முடியும் மிதுனத்தால். காரணம், அவங்க நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. இந்த பாட்டு தான் அவங்க ஞாபகத்துக்கு வரும். அவங்களுக்கு ஒரு நேரம் வரும், அவங்களுடைய நேர்மையும் அவங்களுடைய நெஞ்சில் இருக்கிற துணிச்சலும் அவங்கள நல்ல வழியில கொண்டு போகும்.
இதுக்கு நாம செய்ய வேண்டியது இயற்கையை அதிகமாக பேணி பாதுகாக்கணும். ஒரு வேப்ப மரம், அரச மரத்தை உங்க ஊர்ல சிவாலயத்துக்கு வாசல்ல நடுங்க. இதுல அம்பாள் கோவில் இருந்ததுன்னா அம்பாள் கோவில் வாசல்ல நடுங்க. வேப்ப மரம், அரச மரம், மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில் எல்லாம் சொல்லுவாங்க, நடுங்க. இல்லை பிள்ளையார் கோயில் வாசல்ல நடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அதை நட்டுட்டு வந்துடக்கூடாது. அதை நட்டுட்டு தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் பராமரித்து ஏற்றி விடணும். ஒரு வருஷமாவது அதை ஏற்றி விட்டாதான் அதுக்கு பிறகுதான் அது வளர்ச்சியை கொடுக்கும். நம்ம நட்டுட்டு வந்துட்டோம்னா அடுத்த நாள் போனோமா ஏதாவது தின்னுட்டு போயிடும், இல்லை யாராவது தூக்கி போட்டு போயிடுவாங்க. இதையும் நீங்க கவனமா இருக்கணும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் இதை மட்டும் செய்யுங்க, உங்கள் விதியை நிச்சயம் வெல்ல முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.